ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு சட்னி தான் வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு சட்னி நாங்கள் எங்கள் நாங்கள் வந்து தற்காசுன்னு சொல்லுவோம். அதுக்கு சின்ன மூடி ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை இருந்தால் நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், இல்லாட்டினா முந்திரி இருந்தால் முந்திரி பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு மிளகா போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டரை வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பட்டை, இலை, ஒரு ஸ்டார் பூ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு. இதை வந்து தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு சோம்பு போட்டுட்டு இலை, பட்டை, ஸ்டார் பூவை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு வேணால் நீங்கள் பூண்டு கூட ரெண்டு சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து தற்காசுன்னு சொல்லுவோம், சில பேர் வந்து இது உருளைக்கிழங்கு சட்னின்னு கூட சொல்லுவாங்க. இதே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பச்சையாக நறுக்கி இப்போ பண்ணுறது மாதிரி அப்படியே போட்டு இதில் வதக்கிட்டு லாஸ்ட்டாக தேங்காயை அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படியும் பண்ணலாம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இது வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதான், வதங்கிடுச்சு நல்லா. இதை வந்து இந்த பூரி கிழங்குக்கு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக போடுற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இந்த மசாலையை ஊற்றிக்கலாம். நீங்கள் திக்காக வைக்கணும்னா திக்காக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறா இருந்தால் தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். திக்காக இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி மூணுக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். கொதி வர வேணாம். ஒரு சும்மா ஒரு ஒரு முட்டை வரும்போது டக்குன்னு அமர்த்திடலாம். ஒரு மூடி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் க கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.